இஸ்ரேல் விசஸ் அரபு நாடுகள் இதெல்லாம் வந்து இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு இந்த காலகட்டத்துக்கு முன்னாடி பார்த்தோம். இல்ல வந்து எப்படி சொல்றது, இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல இருந்து எண்பதுக்கு நடுவுல இருக்கக்கூடிய காலகட்டத்தை எடுத்து பார்த்தோம்னா இந்த ரெண்டு தரப்புக்கு மத்தியில பிரச்சனைகள் அதிகமா இருந்தது. ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல அரபு நாடுகளுக்கும் இஸ்ரேலுக்கும் நடுவுல இந்த நார்மலைசேஷன் பத்தி பேச்சுகள் எடுத்ததுக்கு அப்புறமா பெரும்பான்மையா இவங்களுக்குள்ள ஒரு நேரடி கிளாஷ்ன்றது கிடையாது. ஆனா பல வருஷமா இருக்கக்கூடிய பகை இந்த ரெண்டு தரப்புக்கும் மத்தியில கொஞ்சம் கொஞ்சமா கணைஞ்சுக்கிட்டு இருக்குன்னே சொல்லலாம். இப்ப எரியற நெருப்புல எண்ணெய் ஊத்துற மாதிரி கத்தார் மேல ஒரு ஸ்ட்ரைக்கை இஸ்ரேல் பண்ணிட்டாங்க. பத்தாத குறைக்கு ஏமன்ல இருக்கக்கூடிய ஹவுதிஸ் அடிச்சுட்டாங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா யார் யாரெல்லாம் இஸ்ரேலுக்கு எதிராக இருக்காங்களோ அவங்க மேல எந்த நாடு எதையும் பார்க்காம உள்ள பூந்து அடிச்சிட்டு இருக்காங்க. இப்ப இதோட ரீசெண்ட் எஸ்கலேஷனா என்ன நடந்திருக்குன்னா, காசாவை கம்ப்ளீட்டா டேக் ஓவர் பண்றதுக்கான ஒரு அப்ரூவல் இஸ்ரேலுக்கு இப்ப கிடைச்சிருக்கு. இந்த அப்ரூவல் கிடைச்சது மட்டும் இல்ல, ஹவுதிஸ்க்கு எதிரான ஸ்ட்ரைக்ஸை ரொம்பவே தீவிரப்படுத்திருக்காங்க இஸ்ரேல். சோ நெத்தன்யாகுவோட ஒரு ட்ரீம் ப்ராஜெக்டா இருக்கக்கூடிய த கிரேட்டர் இஸ்ரேல்ன்றது கூடிய சீக்கிரத்துல நனவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா சில கட்டுரைகளானது வெளியில வந்திருக்கு. இந்த கிரேட்டர் இஸ்ரேல்னா என்ன, இல்ல அரபு நாடுகளுக்குள்ள ஒத்துமை இல்லாத மட்டும்தான் காரணமா? இப்ப மொசாடுக்குள்ளேயே சில பிரச்சனைகள் இருக்கிறதா ஒரு தகவல் வந்திருக்கு. இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு இந்த ஒரு பதிவுல பார்த்துலாம். சோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களா இருக்கேன், இதுதான் பொக்கிஷம் TP Trendings. Arab versus Israel இந்த பிரச்சனை எல்லாம் வந்து நம்ம பார்க்கணும், வரலாறுகளை கொஞ்சமாவது திருப்பி பார்த்தாகணும். ஏன்னா இஸ்ரேல்னு சொல்லக்கூடிய ஒரு நாடு உதயமானதோ இல்ல இஸ்ரேலியர்களுக்கு தனியா இடம் கொடுத்ததோ அரபு நாடுகள்ல இருக்கக்கூடிய யாருக்குமே பெருசா பிடிக்கல. ஆனா இவங்க எத்தனையோ போர்களை இது வரைக்கும் நடத்திருக்காங்க. ஆறு நாள் யுத்தம், இந்த பக்கம் பார்த்தோன்னா யோம் கிப்பூர் வார், இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் ஏகப்பட்ட யுத்தங்களானது நடந்திருக்கு. ஆனா இது எல்லாத்துலயும் இஸ்ரேல் தான் ஜெயிச்சிருக்காங்க. ஏன்னா இஸ்ரேலுக்கு பின்னாடி அவங்களோட பேக்கை பிடிச்சிருக்கிறது, நீ என்ன வேணா பண்ணு உனக்கு நான் பின்னாடி இருக்குன்னு சொல்லியிருக்கிறது இந்த இடத்துல அமெரிக்கா. சோ அமெரிக்காவோட உதவியோட இஸ்ரேல்னால இந்த அளவுக்கு டாமினேஷனை அந்த ஒரு ரீஜியன்ல பண்ணிட்டு இருக்க முடியுது. இப்போ கடைசியா நடந்த ஒரு பிரச்சனை என்னன்னு பார்த்தோன்னா, கத்தார்ல தோஹாவில வச்சு ஹமாஸோட தலைவர்களை கொல்றதுக்கு இஸ்ரேல் பண்ண ஒரு முயற்சி தான். ஆக்சுவலா இதை பத்தி பேசுறதுக்காக திங்கட்கிழமை அன்னைக்கு இஸ்லாமிய நாடுகளை சேர்ந்த அந்த ஒரு கூட்டமானது கூட்டப்பட்டுச்சு. பல்வேறு நாடுகள் இதுல கலந்துகிட்டாங்க. ஆனா கலந்துகிட்டவங்க என்ன பேசியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? இதை பத்தி ஏதாச்சும் ஒரு முடிவு எடுத்துட்டாங்களா? ஒரு நாட்டுல இன்னொரு நாட்டோட ஏர்போர்ஸ் நுழைஞ்சு அடிக்கிறதே தப்பு. அதுலயும் அவங்க அரசு துறை சார்ந்த அதிகாரிகள் தங்கி இருக்கக்கூடிய ஒரு இடத்தையும் அந்த அரசுக்கு ஹமாஸை பொறுத்த வரைக்கும் கத்தார் கவர்மெண்ட் அவங்க எப்படி போர்ட்ரே பண்ணிருக்காங்கன்னா, எங்களோட கெஸ்ட்டை இவங்க அடிச்சிட்டாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த நாட்டோட விருந்தினர்களா உள்ள வந்தவங்களையும் இவங்க அடிக்கிறாங்கன்றப்போ அது ரொம்ப சீரியஸான எஸ்கலேஷன். சிம்பிளா முடிக்கலாம், நீ வந்து என்னோட நாட்டுக்குள்ள நுழைஞ்சிட்ட நான் உன் மேல போர் அனௌன்ஸ் பண்றதுக்கான முழு அதிகாரமும் இருக்குன்றத கத்தார்னால இந்த இடத்துல சொல்ல முடியும். ஆனா அமெரிக்காவோட ப்ரெஷர் இருக்கு. இப்போ வந்து அமெரிக்காவோட ஏர்பேஸ் தான் கத்தாருக்கான செக்யூரிட்டி. அதை தவிர்த்து அவங்க கிட்ட பெருசா எந்த ஒரு பாதுகாப்பு கொடுக்குற மாதிரி எந்த ஒரு இதுவுமே கிடையாது. அப்படி இருக்கப்போ இதெல்லாம் பகச்சிக்க கூடாதுன்னு ரொம்பவே சேஃபா கத்தார் அவங்களோட கேமை பிளே பண்றாங்க. மற்ற நாடுகள் சேர்ந்தா வச்சு ஏதாச்சும் ஒரு ப்ரெஷரை பில்ட் பண்ண முடியும். இஸ்ரேலுக்கு எதிராக நம்மளால வந்து சாங்ஷன்ஸை போட முடியும். இல்ல இந்த எக்கானமிக்கல் பிளாக்கேட்னு சொல்லுவாங்கல்ல, ரஷ்யா உக்ரைன் போர்ல ரஷ்யா மேல பண்ணிருக்கிறத அட்லீஸ்ட் இங்க ட்ரை பண்ண முடியும்னு அப்படி ஒரு கூட்டத்தை கூட்டா வந்தவங்க எல்லாம் அவங்களுக்குள்ள நடக்கிற பிரச்சனையை பேசியிருக்காங்களே தவிர இஸ்ரேல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ இல்ல இஸ்ரேலுக்கு எதிராக நம்ம இந்த மாதிரி நடவடிக்கைகளை எடுக்கணும்ன்ற பிரச்சனையோ யாரும் இது வரைக்கும் பேசல. சிம்பிளா ஒன் லைன்ல சொல்லணும்னா எம்டி ரூம்ஸ்ல சொந்த கதையை சோக கதையை பேசியிருக்காங்களே தவிர காரணம் எதுக்காக இங்க வந்திருக்கோம், நம்ம இது இந்த கூட்டத்தை கூட்டுறதுக்கான காரணம் என்ன, அந்த ஒரு டாபிக்கை யாருமே பேசல. எல்லா செய்தி ஊடகங்களையும் இதை ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. நம்பிக்கை இல்லைன்னா நீங்க தாராளமா பார்க்கலாம். இஸ்ரேலுக்கு எதிராக பேசுறதுக்கு எந்த ஒரு அரபு நாடுகளுக்கும் இந்த இடத்துல தைரியம் கிடையாது. நான் சொல்லக்கூடிய கமெண்ட் நிறைய பேரை வந்து எப்படி சொல்றது ட்ரிகர் பண்ணலாம், ஆனா அதுதான் உண்மை. இந்த அரபு நாடுகள் நினைச்சிருந்தாங்கன்னா இந்த காசா வெர்சஸ் இஸ்ரேல்ல நடக்கக்கூடிய பிரச்சனையை எப்பயோ நிறுத்திக்கலாம். நீங்க வந்து காசாவை பத்தின செய்திகளை யாரும் பெருசா பாக்குறது இல்லைன்னு நினைக்கிறேன். நம்மளே வந்து ரீசன்ட் டேஸ்ல அதை கவர் பண்ணல. ஆனா இப்ப காசாவில் என்ன தெரியுமா நடந்துட்டு இருக்கு? ஆல்மோஸ்ட் நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து அங்க ஷட் டவுன் ஆயிருச்சு. இன்னும் சில ஹாஸ்டேஜஸ் உள்ள இருக்காங்க. நிறைய மக்கள் வந்து அந்த இடத்துல சாப்பிட சாப்பாடு கூட கிடைக்காம, குடிக்கிறதுக்கு தண்ணி கிடைக்காம நிறைய கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இப்போ அமெரிக்காவோட செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் ரூபியோ அவர்கள் சமீபத்துல இஸ்ரேலுக்கு வந்து போனாரு. அப்படி வந்து போனவர் சும்மா போல, இந்த இடத்துல இஸ்ரேலுக்கான ஒரு கிரீன் சிக்னலை கொடுத்திருக்காங்க. காசா சிட்டியை டேக் ஓவர் பண்றது இல்ல ஒட்டுமொத்த காசாவோட நிலப்பரப்பை டேக் ஓவர் பண்றதுக்கு இந்த ரெண்டு நாடுகளும் அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்து எந்த அளவுக்கு முயற்சிகள் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியும். அப்படி இருக்கக்கூடிய நாடுகளுக்கு இந்த ஒரு அப்ரூவல் கிடைச்சிருக்கிறது மிகப்பெரிய அழிவை காசாவில் ஏற்படுத்தியிருக்கு. காசாவை பொறுத்த வரைக்கும் எண்பது சதவீதம் அங்க இருக்கக்கூடிய பகுதி, அங்க இருக்கக்கூடிய கட்டிடங்கள் எல்லாம் ஏற்கனவே அழிக்கப்பட்டிருக்கு. மீதம் இருக்கக்கூடிய இருபது இருபது பர்சன்டேஜ் தான் அங்க இருக்கக்கூடிய ஒன்னு ரெண்டு சுத்திகரிப்பு, தண்ணியை சுத்திகரிக்கக்கூடிய நிலையங்களும், அங்க இருக்கக்கூடிய சில ஆபீசஸும், அங்க இருக்கக்கூடிய சில ஹாஸ்பிட்டல்ஸும், முக்கியமான சில அலுவலகங்களும் அந்த இடத்துல இயங்கிட்டு இருக்கு. அதுல குறிப்பா சொல்லணும்னா சில இந்த பல மாடி கட்டடம்னு சொல்லுவோம்ல, ஹைரைஸ் பில்டிங்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு மாடி ஆறு மாடி அந்த மாதிரி இருக்கக்கூடிய கட்டடங்கள், அதெல்லாம் வந்து ரொம்ப கம்மியான எண்ணிக்கையில மொத்தமா பார்த்தோம்னா ஒரு இருபத்தி ஒன்பதோ முப்பதோ தான் இருக்கு. அதுல நாலு நாலு கட்டிடத்தை ஒரே நாள்ல இஸ்ரேல் ஸ்ட்ரைக் பண்ணி முடிச்சிட்டாங்க. இதுக்கு அவங்க சிம்பிளா சொல்லிருக்கக்கூடிய ரீசன்ஸ் என்ன தெரியுமா? ஹமாஸ் வந்து அந்த இடத்துல வந்து முக்கியமான சில கூட்டமைப்புகள் நடத்திட்டு இருந்தாங்க. நாங்க எலிமினேட் பண்ணது தீவிரவாதிகளை தான் தவிர மற்றபடி நாங்க வந்து பொதுமக்கள் அந்த இடத்துல யாரும் கொல்லலன்னு சொல்லியிருக்காங்க. இது ஒவ்வொரு ஸ்டேட்மெண்ட்லையும் இஸ்ரேல் சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. நீ ஆன்டி இஸ்ரேல் அஜெண்டா பேசுற, நீ வந்து ஆன்டி ஹமாஸ் அஜெண்டா பேசுற, அதெல்லாம் கிடையாது. நியூட்ரலா நின்று இந்த செய்தி நீங்க பாத்தீங்கன்னாலே நான் என்ன சொல்ல வரேன்றது உங்களுக்கு புரியும். மற்றபடி எந்த சைடு எடுத்து பேசணுமோ இல்ல இந்த சைடோட செய்தியை தான் நம்ம இந்த இடத்துல வந்து ப்ரொபகண்டாவா பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. நியூட்ரலா நீங்க நடக்கக்கூடிய விஷயங்களை எந்த ஒரு நியூஸையும் பார்க்காதீங்க, எந்த ஒரு மீடியாவும் பார்க்காதீங்க, நீங்களே தேடுங்க. அங்க விசில் ப்ளோவர்ஸ் மூலியமா ஏகப்பட்ட செய்திகளானது வந்திருக்கு. அதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும் காசாக்குள்ள என்ன நடந்திருக்குன்னு சொல்லிட்டு. ஹமாஸை நியூட்ரலைஸ் பண்றதுக்காக உள்ள போன இஸ்ரேல் ஹமாஸ் நெட்வொர்க்கை ஆல்மோஸ்ட் எலிமினேட் பண்ணிட்டாங்க. ஒரு நைன்டி பர்சன்டேஜ்க்கு அதிகமா அவங்களோட கம்யூனிகேஷன் எல்லாத்தையும் கட் பண்ணி முடிச்சிட்டாங்க. அப்படி இருந்தாலும் காசாவை கம்ப்ளீட்டா இதுக்கப்புறம் அவங்களே நினைச்சாலும் ஆக்சஸ் பண்ண முடியாதபடி ஹமாஸ் திரும்ப வந்து ஃபார்ம் ஆகணும், இல்ல அந்த இடத்துல வந்து வேற ஏதாச்சும் பிரச்சனைகள் பண்ணணும்னு நினைச்சாலும் உங்ககிட்ட இடம் இருந்தா தானே நீ இதெல்லாம் பண்ணுன்னு சொல்லிட்டு அந்த காரணத்துக்காக ஒட்டுமொத்த சிட்டி இப்ப அழிச்சிட்டு இருக்காங்க. இதுல ஹமாஸ் பாதிக்கப்பட்டாலும் இஸ்ரேல் பாதிக்கப்பட்டாலும் பிரச்சனை அப்படியே நின்றுடும். ஆனா இதுல பாதிக்கப்பட்டிருக்கிறது அங்க இருக்கக்கூடிய அப்பாவி பொதுமக்கள் மட்டும்தான். நீங்க நல்ல ஒரு இடத்துல ஒரு ஃபுட்டேஜ் நான் பாக்குறேன். இப்போ ஆக்சுவலா வந்து எந்த மீடியால வந்துச்சுன்னு சரியா தெரியல. நேற்று நடந்த ஒரு ஃபுட்டேஜ். ஒரு இடத்துல சாப்பாடு வந்து இந்த எயிட் பேக்கேஜ்ல வருது இல்ல, அது வந்து டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கிருந்து வெறும் ஒரு நூத்தி ஐம்பதுல இருந்து இருநூறு மீட்டர் ஒரு அடுக்குமாடி கட்டிடத்தை ஏர் ஸ்ட்ரைக்ல இஸ்ரேல் நியூட்ரலைஸ் பண்றாங்க. ஒரு வாய் சாப்பாட்டை அள்ளி திங்கும் போது நீங்க வந்து கையில சாப்பாடு வச்சிருக்கீங்க, உங்க தொண்டைக்குழியில அது இறங்கும் போது பட்டார்னு ஒரு சத்தம் நீங்க இருக்கிற இடத்துல இருந்து ஒரு நூறு மீட்டர் இருநூறு மீட்டர்ல இப்படி இந்த இடத்துல கேக்குதுன்னு வைங்க, நிம்மதியா அந்த சாப்பாடு உள்ள இறங்குமா? நினைச்சு பாருங்க அந்த இடத்துல எவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்திருக்குன்னு. பெரியவங்களுக்கே இந்த அளவுக்கு நிலைமைனா சின்ன பசங்களுக்கு அது ட்ராமாவை கிரியேட் பண்ணிடும். ஒரு பிரச்சனை நடந்திருக்குன்னா அது அதோட முடியாது, ஜெனரேஷன்ஸ் அது அஃபெக்ட் பண்ணும். ஒரு நாலு வயசு பையன், அஞ்சு வயசு பையன் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தன்னோட சொந்தக்காரங்க தன்னை மாதிரி இருக்கக்கூடிய குழந்தைகளை வந்து கை போறது கால் போறது அவன் அவன் கண்ணு முன்னாடியே வந்து அவங்க இறக்குறதுலாம் அவன் பாக்குறப்போ அது அவனோட வாழ்நாளுக்கு ஒரு பெரிய ட்ராமாவை, பிடிஎஸ்டின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பல்வேறு விதமான வியாதிகளையும் அவனுக்கு கொண்டு வரும். அந்த மாதிரி ஒரு நிலைமை தான் இப்ப காசாவில போயிட்டு இருக்கு. சரி, கத்தார்ல நடந்த பிரச்சனையில இவங்க பேசலப்பா, மத்தபடி யாராச்சும் கண்டம்னேஷனாவது கொடுத்துருக்காங்களா? துருக்கிலாம் வந்து நிறைய இந்த அரபு நாடுகளுக்குள்ள பிரச்சனைனா உடனடியா குரல் கொடுக்க வேண்டியது துருக்கி தானே, எதுவுமே பேசல. இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு ஸ்டேட்மெண்ட், இஸ்ரேல் பண்றதுக்கான ஒரு கண்டனம், இஸ்ரேல் வந்து இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் எதுவுமே கொடுக்கல. அண்ணா பாகிஸ்தான் இந்தியா பிரச்சனை மட்டும் தான் நேற்றுக்கு வெப்பன்ஸ் கொடுத்துருப்பாரு, எதை வேணா பண்ணிருப்பாரு. அப்ப அங்க இருக்கவங்க கூடியெல்லாம் வந்து முஸ்லீம் கிடையாதா? அங்க இருக்கவங்க கூடியெல்லாம் உங்க சகோதரர்கள் கிடையாதா? பாகிஸ்தான் இந்தியாவில் அஃபெக்ட் ஆகிறவங்க மட்டும் தான் உங்களோட சகோதரர்ன்ற கேள்வியை எனக்கே கேட்க தோணுது. நீங்க எப்படி சொல்றது, இந்த பார்ஷியாலிட்டின்றது இந்த இடத்துல ரொம்ப பெருசா இருக்கு. இந்தியா பாகிஸ்தான் கிளாஷ்ல சப்போர்ட் பண்ணுங்க, பண்ணாம போங்க, அதை பத்தி யாருமே இந்த இடத்துல பேசல. இவ்வளவு பெரிய ஒரு ஜெனோசைட் நடந்துட்டு இருக்கு, அதை எடுத்து கேள்வி கேட்கறதுக்கு யாருக்கும் இந்த இடத்துல தைரியம் கிடையாது. அப்படி இருக்கப்போ இஸ்ரேல் இந்த இடத்துல நாங்க கார்னர் பண்ணிடுவோம், இஸ்ரேல வந்து நாங்க இந்த இடத்துல தோல்வியிட வச்சிருவோம்னா எப்படி வைப்பீங்க? உங்களால என்ன பண்ண முடியும்? இஸ்ரேல் எதிர்த்து எந்த ஒரு நாடுனாலுமே கேள்வியே கேட்க முடியல. அப்புறம் எங்கிறது நீங்க அவங்கள கண்ட்ரோல் பண்றது, அவங்கள இந்த இடத்துல டெஃபீட் பண்றது, இதெல்லாம் கேட்கறதுக்கு மட்டும்தான் நல்லா இருக்கும். மற்றபடி இதை தாண்டி பெருசா யாராலையுமே எதுவுமே செய்ய முடியாது. இதுதான் இன்னைக்கு கிரவுண்ட் ரியாலிட்டியில நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இதுக்கு அடுத்தபடியா இந்த ஹவுதிஸ் மேல நடத்தக்கூடிய ஸ்ட்ரைக், ரீசெண்டா நான் சொல்லியிருந்தேன், ஒரு நான்கு கப்பல்களுக்கும் அதிகமா அம்யூனிஷன்ஸ்ன்றது ஹவுதிஸோட கைகளுக்கு வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ அந்த வெப்பன் டிப்போட்ஸை நோக்கி இஸ்ரேல் அவங்களோட ஸ்ட்ரைக் பண்ணிட்டு இருக்காங்க. நான் நைட்டு இப்போ இந்த வீடியோ பேசிட்டு இருக்கேன், நான் காலையில இல்ல ஒரு மதியத்துக்குள்ள நீங்க இந்த வீடியோ பாப்பீங்க. இந்த டைம்ல ஹொடேடா போர்ட்ல கப்பல்ல இருந்த ஆயுதத்தை நீ எந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்தி வைப்பியோ அந்த போர்ட்டை நான் அடிக்கிறேன்டான்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட மிசைல்ஸ், குறைஞ்சபட்சம் பார்த்தோன்னா ஒரு இருபதுல இருந்து முப்பது ஏவுகணைகள், நான் சொல்றது ரொம்ப மினிமல் அமௌண்ட்டா, இந்த அளவுக்கு அதிகமான மிசைல்ஸை அந்த ஒரு போர்ட்டின் மேல இஸ்ரேல் ஃபயர் பண்ணியிருக்காங்க. இதுல மட்டும் ஹவுதிஸோட வெப்பன் சைட்ஸ் வந்து கிடைச்சிருந்துன்னு வைங்க, ஒரே ஒரு தோட்டாவை கூட ஹவுதிஸ்னால இந்நேரத்துக்கு எடுக்க முடியாது. ஆனா அது அவங்க சேஃபான லொகேஷனுக்கு மூவ் பண்ணிட்டாங்களா இல்ல என்ன கதைன்றது தெரியல. இப்பதான் அந்த இடத்துல ஸ்ட்ரைக் ஆனது நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி இன்டெலிஜென்ஸ் இன்புட்ன்றது ரொம்ப துல்லியமா மொசாடுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. உலகத்தோட ஒரு மிகப்பெரிய உளவு நெட்வொர்க்கா நம்ம மொசாடை கிளைம் பண்றோம். அதுக்கான பேரை அவங்க இன்னமும் இந்த இடத்துல காப்பாத்திட்டு இருக்காங்க. மொசாடை பொறுத்த வரைக்கும் ரீசெண்டா இந்த கத்தார்ல நடந்த ஸ்ட்ரைக் கூட ரெண்டு தரப்புக்கும் மத்தியில ஆஹ் இஸ்ரேலோட அந்த வார் கேபினட் அவங்க தான் வந்து கத்தார் அடிக்கணும்னு முடிவெடுத்தாங்க. நாங்க வந்து மொசாட் வந்து இதை வந்து நாங்க பேசவே இல்லை, நாங்க இது வந்து இந்த ஸ்ட்ரைக்கை வந்து நாங்க சப்போர்ட் பண்ணலன்ற மாதிரி சில ஸ்டேட்மெண்ட்ஸ் உங்களால நியூஸ்ல பார்க்க முடிஞ்சிருக்கும். ஏன்னா ஒரு இன்டெலிஜென்ஸ் இன்புட், ஒரு இன்டெல் இன்டெல் நெட்வொர்க் ஆனது வளரணும்னா அதுக்கான அந்த கிரவுண்ட் கனெக்ஷன்ஸ் கிடைக்கணும். இப்போ இஸ்ரேலை சார்ந்த உளவாளிகள் கத்தாருக்குள்ள பரவணும்னா கத்தார்ல இருக்க சில நபர்களோட ட்ரஸ்ட் அவங்க சம்பாதிக்கணும். ஓகே, கத்தார்ல வந்து இந்த மாதிரி நம்மளோட இனத்துக்கு எதிரான ஒரு பிரச்சனை நடக்குது, இல்ல இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அங்க இருக்கக்கூடிய நபர்களை இவங்க மூலச்செலவு பண்ணி பாத்துறப்போ அவங்களுக்கு அந்த ஒரு நம்பிக்கையை இவங்க கொடுத்தாதான் அவங்களோட காரியம்ன்றது அந்த இடத்துல ஆகும். அப்படி இருக்கப்போ கத்தார்ல இருக்கவங்க இதை தப்பா எடுத்துருவாங்க, எங்களுக்கான அந்த கனெக்ஷன் லாஸ் ஆகும்னு சொல்லிட்டு நாங்க வார்ன் பண்ணோம். அப்படி வார்ன் பண்ணியும் மொசாடோட அந்த ஒரு கருத்தை கேட்காம இஸ்ரேல் தன்னிச்சையா இந்த ஸ்ட்ரைக்கை பண்ணிட்டு தான் மொசாட் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை மொசாட் வெளியிட்டோ மற்ற நாட்டோட உளவுத்துறைகள் இந்த இடத்துல வெளியிட்டோ நான் இது வரைக்கும் பெருசா கேள்விப்படலை. அப்ப இருந்தும் இஸ்ரேலோட மொசாட் உலகத்தோட ஒன் ஆஃப் the ஒரு பிக்கஸ்ட் ஸ்பை யூனிட் இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வெளியில கொடுக்குறாங்கன்னா சிம்பிளான ஒரு விஷயம் தான். இப்படி ஒரு விஷயத்த அவங்களுக்குள்ளேயே பிரச்சனை இருக்கிறதா காமிச்சு டைவர்ட் பண்ணிட்டு இதை விட பெருசா ஏதோ ஒண்ணுத்த இஸ்ரேல் இந்த இடத்துல பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பேஜர் எக்ஸ்ப்ளோஷன் மாதிரி என்ன நடக்க போகுதுன்றது தெரியல. பத்தாது குறைக்கு நெதன்யாகு அவர்கள்லாம் சொல்லியிருக்காரு, நீங்க வந்து எங்களோட எதிரிகள் கையில போனை வச்சிருந்தா கூட அது உங்க கையில இருக்கக்கூடிய ஒரு இஸ்ரேலோட சோர்ஸ் மாதிரி தான், அதை வச்சு எங்களால எங்களால உங்களை என்ன வேணா பண்ண முடியுன்ற மாதிரி சில செய்திகள்லாம் சொல்லியிருக்காரு. ஸோ அரபு நாடுகள் இந்த இடத்துல ஒன்னா நிக்காத வரைக்கும், நீங்க வந்து அந்த அந்த இடத்துல நடக்கக்கூடிய பிரச்சனைகளை கேள்வி கேட்காத வரைக்கும், மெயினா துருக்கி போன்ற ஆட்கள், துருக்கி போன்ற நாட்டில் இருக்கக்கூடிய தலைவர்கள், அங்க பிரச்சனை நடந்தா பிரச்சனை இல்லை, இங்க நடந்தா பிரச்சனை தான் பாக்குறீங்கன்னா நீங்க மதத்தை இதுக்குள்ள கொண்டு வராதீங்க. மதத்தினால ஏதாச்சும் ஒரு நல்லது நடக்குது, மதத்தினால ஒரு ஆயிரம் நபர்கள் வாழ்றாங்கன்னா நீங்க சொல்றதை கொஞ்சமாவது ஏத்துக்கலாம். ஆனா இதுலயே நீங்க பிரிச்சு பார்த்து நீ பண்ணா தப்பு, நீ தன் நீ பண்ணா சரி, நீ பண்ணா நான் கேட்பேன், நீ பண்ணா கேட்க மாட்டேன்னா அங்க இருக்கக்கூடிய அந்த ஒரு டாபிக்கை எந்த நாடுகளுக்கும் பேசுறதுக்கு இந்த இடத்துல தகுதின்றதே கிடையாது. மெயினா இஸ்ரேல் காசா பிரச்சனையில. ஸோ இந்த வீடியோ பத்தி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோஸ் நிற்போம். அது வரைக்கும் வந்து விடைபெறுது உங்கள் எல்லாருக்கும்.